Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு வழியாக குமார் பயங்கரமாக சுகன்யாவை டார்ச்சர் பண்ணி அரசியை அனுப்பி வைக்க வச்சாங்க. அவங்க போனதுமே அப்படியே கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ சுகன்யா அரசி வரலை அப்படின்னு பயத்தில் இருக்காங்க. என்னமோ ஏதோ அப்படின்ற ஒரு பயம்தான் அவங்களுக்கு. கோமதி கேட்டப்போ குழலியும் மயிலும் தூங்குற இடத்துல தான் அரசி தூங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. மயில் எந்திரிச்சு வந்து ரெடி ஆயிட்டாங்க. பட் குழலி வந்து எந்திரிக்கவே இல்லை. குழலியை பற்றி பேசும்போது அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க, நைட்டில் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் நானும் அவங்களும் அப்படின்னு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அரசியையும் தூங்க விடல அப்படி தானே அப்படின்றாங்க. அரசியா அவள் எங்கள் ரூமில் தூங்கலையே அப்படின்னு மயில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, உன் ரூமில் தூங்குறதா தானே நம்ம சுகன்யா சொன்னா அப்படின்றாங்க. இல்லையே அவங்க எங்கள் ரூமில் தூங்கலை அப்படின்னவும் சுகன்யாவை கூப்பிட்டு எங்கே அரசி அவங்க ரூமில் தூங்குறான்னு சொன்ன, இந்த ரூம்லேயும் காணோம், எங்கே அவ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அத்தாச்சி அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. நான் உன்னை எப்போவே எந்திரிக்க சொன்னேன், இப்போ தான் எந்திரிச்சு வர, போ போய் ரெடியாக போ அப்படின்னு சொல்லிட்டு அரசியை தேட ஆரம்பிக்கிறாங்க. எந்த ரூம்லேயுமே இல்லை. ஒருவேளை குளிச்சுட்டு இருப்பாளோ அப்படின்னு எல்லா ரூம்லேயும் போய் தேடி பார்த்துட்டு பாத்ரூமையும் பார்க்குறாங்க, எங்கேயுமே இல்லை. அப்போ எங்கே தான் போனா இவ அப்படின்னு மயிலும் கோமதியும் தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்கேயுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இதை எப்படி சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக வந்து நம்ம பாண்டியன் கேட்குறாரு, எங்கம்மா அரசியை காலையிலேருந்து நான் பார்க்கவே இல்லை, கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அவளுக்கு பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அவ்வளோதாங்க நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், ஆளையே காணோம் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ, இப்போ கொஞ்ச நேரத்தில் கிளம்பணுமே, எங்கே போனாவ அப்படின்றாங்க. அவருக்கு அப்படி சொல்லும் போதே பயமாக இருக்குது, நெஞ்சு வலி வர ஆரம்பிக்குது. ஐயோ நீங்கள் பதற்றப்படாதீங்க, ஒன்றும் ஆயிருக்காது, இவ இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, நம்ம கிட்ட சும்மா விளையாடுறா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கல்யாணம் இன்னும் கொஞ்ச நேரத்தில், இப்போ என்ன விளையாட்டு வேண்டி கிடக்கு, கூப்பிடுங்க அவளை அப்படின்றாரு பாண்டியன். அதுக்கப்புறம் போயிட்டு தேடுறாங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கமாக. கல்யாணத்துக்கு வந்தவங்க வேற கொஞ்சம் பேரெல்லாம் இருக்காங்க சொந்தக்காரங்க, அவங்க எல்லாம் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது எங்கே தான் போனா, எங்கே போயிருப்பா அப்படின்னு எல்லாரும் அசம்பிள் ஆகுறாங்க ஹாலில். அப்போ தான் நம்ம சரவணன் இருந்துட்டு, ஏன் அத்தை நைட்டு உங்கள் கூட தானே இருந்தா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் கூட உங்க கூட தானே பார்த்தேன் அப்படின்னு சுகன்யாவை கேட்குறாங்க நம்ம கோமதியுமே. எப்போ பார்த்தீங்க? இல்லையே அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் உங்க கூட தான் பார்த்தேன் அவளை, நீங்கள் ரெண்டு பேரும் தான் எங்கேயோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, மீனாவோட ரூம்குள்ளே போகிறேன், நகையை பார்க்கணுன்னு சொல்கிறேன், புடவை பார்க்கணுன்னு சொல்கிறேன், அப்படிலாம் என்கிட்ட வந்து நீ சொன்ன பதில் சொன்ன என்கிட்ட அப்படின்னு பதற்றத்தில் என்ன பேசுறதுனே தெரியாமல் கோமதி பேசுகிறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, இல்லை அத்தாச்சி அப்போ நாங்கள் வந்தது உண்மைதான், திரும்பவும் நான் குழலி ரூமில் விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கிட்ட விட்டுட்டு போனீங்களா, நான் உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அரசியை வந்து நைட்டு சுகன்யா கூட நம்ம சரவணன் பார்த்தது கடைசியாக, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அதை சொல்கிறாரு. நான் வந்து கேட்டேன், முகம் ஏன் டல்லாக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்க, போய் தூங்குன்னு சொன்னேன். அவள் நேராக இந்த ரூமுக்கு தான் போயிருப்பான்னு நான் நினச்சேன், அங்கே சொந்தக்காரங்க கூட தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், நான் அவளை பார்த்தேன் நைட்டு அப்படின்னு உங்கள் கூட தான் பார்த்தேன்னு சுகன்யாவை திருப்பி திருப்பி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு, சுகன்யா உனக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லிடு அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு மழுப்புறாங்க. என்னை ஆளை விடுங்க, எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி கத்துறாரு. உன்கிட்ட தான் ஏதோ விஷயம் இருக்கு, எங்க அரசி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தலையை தலையை அடிச்சுக்கிட்டு ஐயோ நான் எவ்வளவோ சொன்னனே கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, எதுக்கு நீ இப்போ அலற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆள் ஆளுக்கு சுகன்யாவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சுகன்யாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்க தான் அரசியை குமார் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சதா சொன்னா கண்டிப்பா பெரிய பிரச்சனையில மாட்டிக்குவாங்க அப்படின்றதுனால பயந்துக்கிட்டு அரசி குமாரை பார்க்க போனா அப்படின்றாங்க. என்னது அப்படின்ட்டு அப்படி நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுறாங்க நம்ம கோமதி. எல்லாரும் தாங்கி பிடிச்சிடுறாங்க. என்ன சொல்ற நீ அப்படின்ட்டு அழுகுறாங்க. அப்பதான் வந்து எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லு, அவனை பார்க்கறதுக்கு இவ எதுக்கு போனா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ நான் சொல்றேன், ஆனா யாரும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன எனக்கு எதுவும் புரியல, என்னதான் உன் பிரச்சனை, எதுக்கு அவனை பார்க்க அவ போனா, நைட்டு ஏன் எங்ககிட்ட நீ சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவ எங்க இருக்கான்னு தெரியலையே, ஃபோன் பண்ணுங்க அப்படின்னா ஃபோன் வீட்லயே இருக்குது அத்தாச்சி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டு இந்தப்பா எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு, என்ன பிரச்சனை, எங்க அவ அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் சுகன்யா எல்லாத்தையும் சொல்றாங்க. அந்த குமார் எனக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே இருந்தான், அவகிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லி. அவ ஃபோன்ல குமாரோட நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கா, அதனால எனக்கு கால் பண்ணி அவகிட்ட கொடுக்க சொல்லி பேசிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன பேசினா அப்படின்ட்டு உங்களுக்கு விஷயமே தெரியாதுல்ல அப்படின்னு ஃபோனில் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இதுதான் இந்த ஃபோட்டோ தான் பிரச்சனையே, குமார் இந்த ஃபோட்டோவை அனுப்பி அவளை மிரட்டினா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லாமா அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தா அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சியாக கேட்கும்போது ஐயோ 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 அப்படின்னு சொல்லி கோமதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ கோமதி கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு திட்டிட்டு, இங்கே பாருப்பா இது என் பொண்ணா இருக்க வாய்ப்பே இல்லை, அவளாம் அப்படி ஃபோட்டோ எடுத்திருக்க மாட்டா, அப்படியெல்லாம் அவங்க கூட நெருக்கமாக அவள் பழகிருக்க மாட்டா அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதுதான், ஆனால் எனக்கு என்னமோ கஷ்டமாக இருந்துச்சு, ஒருவேளை இவ பழகிருப்பாளன்னு சொல்லி பிடிச்சி திட்டுனேன் அப்படின்றாங்க. திட்டுனேன், அதுக்கு அவ என்ன சொன்னா அப்படின்றாங்க. நான் சொல்லிடுறேன், ஆனால் என்கிட்ட அதாவது நான் தான் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பேன், நான் தான் அவளை குமார் கூட சேர்த்து வச்சிருப்பேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிடாதீங்க அப்படின்னு. ஐயோ என்னென்னமோ சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே பாரு சுகன்யா, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, உண்மை என்னன்னு ஒழுங்கா சொல்லிடு அப்படின்னு பழனி கத்துறாரு. இங்கே பாருங்க, இந்த ஃபோட்டோவை வச்சு குமார் மிரட்டினா, அவ ரொம்ப பயந்தா, வீட்டில் சொல்லிடுறேன்னு சொன்னா, வீட்டில் சொன்னா எல்லாருமே ரொம்ப பயப்படுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு, அவங்ககிட்ட சுமூகமாக பேசி பிரச்சனையை முடிச்சிடு அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து நேரில் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டான், அதனால நம்ம அரசி வந்து போறேன்னு சொன்னா, நான் வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனால் நான் ஒரே ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துடுறேன், இல்லாட்டினா இந்த ஃபோட்டோவெல்லாம் வெளியிட்டு தேவையில்லாத பிரச்சனை வரும்னு அவ என்கிட்ட பயமுறுத்துனா. சரி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுமே, எல்லாரோட சந்தோஷமும் இந்த கல்யாணத்துல தானே இருக்குன்னு சொல்லி நான் அனுப்பிவிட்டேன். திரும்பி வந்துருவான்னு நான் வெயிட் பண்ணேன், அவள் வரவே இல்லை போல இருக்கு, நான் வந்திருப்பான்னு நினச்சேன் அப்படின்னு அந்த விஷயத்துலேருந்து அப்படியே எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க.
ஆனால் அரசி கண்டிப்பாக கிடைக்க தான் போறா, நீ சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையான்னு அவ சொல்ல தான் போறா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் எங்கே சொல்ல போறா அப்படின்னு உள்ளுக்குள்ள சுகன்யா யோசிச்சாலும் ஒரு சில விஷயங்களை மாற்றி சொல்லி தம் மேலே எந்த தப்பும் இல்லாத மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க. இதில் ஏதோ விஷயம் இருக்குது, இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன நீ ஆரம்பத்துலேருந்து அரசி விஷயத்தில் என்னவே சந்தேகப்படுற, என்னவே குற்றம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இருந்துட்டு மீனா, நீங்கள் ஏற்கனவே என்னென்ன பண்ணீங்கன்னு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், எனக்கும் செந்திலுக்கும் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதுல எனக்குமே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரவணா நீயுமா அப்படின்றாங்க. ஆமாம், நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மற்றவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், மாமா ஏன் நிம்மதியாக இல்லைங்கிறது கூட எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இப்போ அதுவா பிரச்சனை அப்படின்றாங்க மீனா. ஏன்னா அதை பற்றி பேச வேண்டாம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் வந்து அதை மழுப்பிடுறாரு, எதுக்கு தேவையில்லாமல் அதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சுகன்யா கிட்ட திரும்பவும் கேட்குறாங்க, இதுதான் நடந்துச்சா அப்படின்னு. ஆமான்ட்டு. எந்த பக்கமாக போனா அப்படின்னு கேட்குறாங்க. இதோ கொல்லப்புறமா தான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போகிறதா சொன்னாங்கன்ட்டு. ஸ்கூலில் மீட் பண்ணி பேசுகிறதா சொன்னாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்கூலில் போய் விசாரிக்கும் போது அங்கே ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. அதில் வந்து பார்க்குறாங்க, ஒரு காரில் தான் கடத்திட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த கார் நம்பரை வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பண்ணுனா அரசியோட கல்யாணம் நடக்குமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, இந்நேரம் நம்ம மண்டபத்தில் இருந்திருக்கணும் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது உமையா கால் பண்ணுறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிடுங்க, இதுதான் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த நம்ம பாண்டியன் சொல்லிடுறாரு. என்ன பாண்டியா சொல்கிற, அரசிக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் தானே சொன்னீங்க அப்படின்னு. இப்போவும் சொல்கிறேன், அரசி பக்கம் எந்த தப்பும் இருக்காது அப்படின்னு. அதுக்கப்புறம் சதீஷ் ஃபோனை வாங்கி என்னாச்சு மாமா அப்படின்னு கேட்குறாங்க. நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அரசி அவரை நினச்சி பயந்துக்கிட்டு தான் இருந்தா அப்படின்னு. அப்போது இந்த விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அவள் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டா அம்பாசமுத்திரம் போயிருந்தப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவள் வந்து நிஜமாவே அவன் கூட போயிருக்க மாட்டா, கண்டிப்பாக என் பிள்ளை எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, அவளை கண்டுபிடிக்கணும், அவள் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியல, அவள் தப்பிச்சு ஓடும்போது எல்லாருமே சேர்ந்து அவளை காரில் தூக்கி அடைச்சிருக்காங்க, அது அந்த கேமராவில் பார்த்தோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே சதீஷ்மே ரொம்ப பயப்படுறாரு. எந்த ஏரியா என்னன்னு தெரியுமா அப்படின்னு விசாரிக்கும் போது எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறாங்க. மாமா நான் ஒரு நிமிஷம் அங்கே கிளம்பி வரேன் அப்படின்ட்டு வராங்க. இல்லை மாப்பிள்ள, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் அங்கேயே இருங்க, நாங்கள் அரசியோட வரோம், நீங்கள் அரசியை ஒன்றும் சந்தேகப்படல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நான் அரசியை சந்தேகப்பட மாட்டேன், கண்டிப்பாக இது அந்த குமார் பையனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாப்பிள்ள, எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை ஆளாளுக்கு தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அரசி எந்த தப்பும் பண்ணலை, அரசி தான் அரசியை குமார் தான் வந்து பிளான் பண்ணி கடத்திட்டு போயிருக்காங்க, அதாவது பழகின விஷயத்தை வச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இதனால தான் வந்து அரசி மேலே எந்த கோபமும் இல்லாமல் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த குமார் பார்த்தீங்கன்னா அரசி கழுத்தில் தாலி கட்டுவேன்னு மிரட்டுறது, அதுக்கப்புறமா ஏதாவது பண்ணிடுவேன்னு மிரட்டுறது, ஃபைனலாக என்னோட சுண்டு விரல் கூட உன் மேலே படாது, உன் கழுத்தில் நான் தாலி கட்டி கல்யாணமும் பண்ணிக்க போகிறதில்ல அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்கு நான் இங்கே அடிச்சு வச்சிருக்க, தயவு செஞ்சு என்னை அனுப்பிடு, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்த வீட்டுக்கு போக வேண்டிய பொண்ணு, எங்கள் வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா எவ்வளோ அவமானம் தெரியுமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடி பாவி, அதுக்காக தான் இது எல்லாத்தையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தெரியாதா? நான் உன்னை எல்லா விதத்துலேயும் நம்ப வச்சேன்னா, ஆனால் கடைசி வரைக்கும் அந்த விஷயம் கொண்டு வர முடியல. அதுக்கு காரணம் உன் அண்ணன். அங்கேயுமே என்னை அடிச்சான்ல, அவ்வளோ அவமானப்படுத்துனீங்கல்ல, உன் வீடு தேடி வந்து எங்கள் அப்பா எங்கள் பெரியப்பா முன்னாடிலாம் அடிச்சிங்கல்ல, இதுக்கு எல்லாத்துக்கும் நான் பழி வாங்க வேண்டாம் அப்படின்றாங்க. பழி வாங்குறதுக்கு உனக்கு இதுதான் கிடைச்சதா, காதல் தான் கிடைச்சதா அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்ன பண்ண சொல்கிற, வேற யாரை வச்சு நான் பண்ணுறது இது எல்லாத்தையும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, நைட் ஃபுல்லாக நீ என் கூட இருந்த அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினாவே போதும், கண்டிப்பாக அவங்கெல்லாம் வேற மாதிரி தான் யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளை உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறானான்னு பார்ப்போம், கண்டிப்பாக நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்னை கேட்பாங்க. நான் உன் கழுத்தில் தாலி கட்டவே மாட்டேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். உன் அம்மா உன் அப்பா உன் குடும்பம் ஒட்டு மொத்த பேரும் என் காலில் விழுந்து அரசி கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லணும், அப்போ தான் இந்த கல்யாணம் நடக்கும். நான் உன் கழுத்தில் தாலி கட்டுவேன். மருமகளாக நீ இருக்க மாட்டாங்க, நான் வேற ஒரு பொண்ணை, அதுவும் எனக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன். நீ அந்த வீட்டில் ஒரு வாழை வெட்டியாக தான் இருக்க போகிற அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை பார்த்து உங்கள் அப்பா அம்மா உன் குடும்பம் எல்லாருமே ரத்த கண்ணீர் வடிக்கணும். எதிர்த்த வீட்டில் இருக்கிறதுனால இன்னும் நல்லா வசதியாக போச்சு, தினம் தினம் அணு அணுவாக நீ சித்திரவதைப்படுறதை பார்த்து அவங்க ரத்த கண்ணீர் வடித்து அழுதுகிட்டே இருக்கணும். அதை நானும் எங்கள் அப்பாவும் பார்த்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அரசிக்கு பயமாக இருக்குது, இவன் என்னென்னமோ கிறுக்குத்தனமாக பேசுகிறானே, என்ன பண்ண போறானோ தெரியல அப்படின்லாம், எப்படியாவது என்னை இங்கேருந்து காப்பாற்றிடு சாமி அப்படின்னு கடவுளெல்லாம் வேண்டிக்கிறாங்க நம்ம அரசி. அந்த கார் நம்பரை வச்சு அந்த கார் எந்த பக்கம் போயிருக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் போலீஸ்காரங்க அனலைஸ் பண்ணி இந்த பக்கம் தான் போயிருக்கோம், இங்கே தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு தேடி போகிறாங்க. தேடி ஃபைனலாக இங்கே தான் இந்த கார் வந்து நின்று இருக்குது அப்படிங்கிறதும் வந்து அந்த ஜிபிஎஸ் வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த காரும் இல்லை, அது வந்து ஆக்சுவலாக முத்துவேலோட ஒரு கோடவுன். இங்கே தான் வந்து அந்த பொண்ணு இருக்கணும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஓப்பன் ஆகி முதற்கொண்டு வச்சு தேடுறாங்க. ஆனால் அங்கே அரசி இல்லை. ஏன்னா குமார் பயங்கரமாக பிளான் பண்ணி கரெக்டாக அந்த முகூர்த்த டைமுக்கு முன்னாடி வீட்டு முன்னாடி நம்ம அரசியை கூட்டிகிட்டு வந்து விட்டாச்சு. இப்போ விட்டுட்டு எல்லாருக்குமே அரசி வந்துட்டா அப்படின்னு குழலி தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணவும் எல்லாரும் வீட்டுக்கு ஓடி வராங்க. கிளம்பி வந்ததுக்கப்புறமா அரசி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அளவும் அரசி வந்து அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு அமைதியாக நிற்கிறாங்க. யார்கிட்டையும் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே முடிஞ்சிச்சு. நைட்டு ஃபுல்லாக அவன் கூட இருந்த அரசி அப்படின்னாலே அவங்க அதை விட ஒரு பெரிய அவமானமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க யோசிச்சு பயந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடி நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கப்புறம் தான் கோமதியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறாங்க. எல்லாரும் ஆள் ஆளுக்கு குமாரை போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் உன் பொண்ணை எதுவுமே பண்ணலை, கூட்டு போனேன் கூட்டு வந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோ இல்லை கல்யாணத்துக்கு வந்தவங்களோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து குமாரோட இன்டென்ஷன். அரசியும் அதே தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்துருச்சு. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க, அந்த பையன் பிளான் பண்ணி இவளை கடத்திட்டு போனதா ஒட்டுமொத்த குடும்பமும் சொல்கிறீங்க. அவளாக விருப்பப்பட்டு போயிருந்தாலும் இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லைல்ல. தோ இந்த பொண்ணு சுகன்யா போகாத வேண்டான்னு சொல்லியிருக்குது, அதையும் தாண்டி இவ நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிருக்கானா, இதெல்லாம் ஏதாவது நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து குமாரை திருப்பி திருப்பி கேட்குறாங்க, இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் என் பிள்ளையை இப்படி பேச வச்சுட்டியடா அப்படின்னு சொல்லி குமாரை நிறைய அடிக்கிறாங்க. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு தடுத்து நிறுத்தி, என்ன உன் பொண்ணு சம்மதிச்சு தான் என் பையன் கூட போயிருக்கா, இப்போது நல்ல வேஷம் போடுறாளா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. குமார் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பக்காவாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு. அவர் என்ன நினச்சாரோ அதை. இதுவே வந்து சக்திவேலுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நான் உன்னை உசுப்பேத்தணும்னு தாண்டா அந்த மாதிரிலாம் பேசினேன், ஆனால் சூப்பராக கச்சிதமாக காரியத்தை முடிச்சிட்டியே அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் கழுத்தில் தாலி கட்டிட்டியாடா அப்படின்றாங்க. சேச்சே அப்படியெல்லாம் கட்ட மாட்டேன்ப்பா, நான் உங்களுக்கு ஒரே பையன், நான் தாலி கட்டுறதை நீங்கள் பார்க்க வேண்டாமா, அதுக்காக தான் அப்படின்ட்டு. இப்போ எப்படிடா நடக்கும் அது அப்படின்றாங்க. எப்படியும் அந்த மாப்பிள்ளை வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவான், அதனால நான் தான் அவள் கழுத்தில் தாலி கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களே என்கிட்ட வந்து கேட்பாங்க பாருங்க, என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டு அப்படின்னு, அதுக்கப்புறமா கட்டுறேன், அதை நீங்களும் பார்த்து ரசிச்சுக்கோங்க அப்படின்றாங்க. எதுவுமோ இது நிஜ கல்யாணம் மாதிரி தான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, எப்படியும் நான் உனக்கு இன்னும் நல்ல வசதியான பொண்ணை பார்த்து உனக்கு கட்டி வைக்க தாண்டா போகிறேன் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்காங்க. முத்துவேல் வந்துட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு எதுவுமே புரியல, என்னென்ன நடக்குது அப்படின்னு குமாரை கேட்குறாங்க. பெரியப்பா நானும் அரசியும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவள் கல்யாணம் அதாவது வீட்டிலேருந்து ஓடி வந்தா நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டோம். ஆனால் எங்களுக்கு என்னமோ மனசு கேட்கல, நான் இந்த வீட்டுக்கு ஒரே பையன், ராஜி தான் ஓடி போயிட்டா, அவள் கல்யாணத்தை தான் நீங்கள் பார்க்கல, என் கல்யாணத்தையாவது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு தான் அரசியை கூட்டிகிட்டு வந்தேன். அவங்களா சம்மதிச்சாங்கன்னா நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசின பேச்சுக்கு என்னால் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. நிறைய அடிச்சிடுறாரு குமாரை போட்டு, எதுக்கு நான் என் பையனை அடிக்கிறேன், அவளும் சமைச்சு தானே போயிருக்கா அப்படின்னு. அதுக்காக அடுத்தவன் பொண்ணை நான் போய் அடிக்க முடியுமா, நம்ம வீட்டு பையனை தாண்டா நான் அடிக்க முடியும், நான் கண்டிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா போலீஸ்காரங்க வராங்க. வந்துட்டு நீங்களே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறதா இருந்தால் எதுக்கு எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறாங்க குமாரை. பயங்கர சந்தோஷம் அவருக்கு, நம்ம நினச்சதை நடத்திட்டோம் அப்படின்ட்டு. அரசி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. கோமதி போய் பேசுகிறாங்க, உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் அமைச்சு கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம், ஆனால் இப்படி ஆயிடுச்சேடி, உன்னோட அவசர புத்தினால என்னெல்லாம் நடந்திருக்கு பாத்தியா, நீ எதுக்குடி அந்த நேரத்தில் அவனை பார்க்க போன, இந்த ஊர் உலகம் நீ என்ன சொன்னாலும் நம்புமாடி அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை அடிச்சுட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து எதுவுமே பேசுறதில்ல, வழக்கம் போல் போயிட்டு செவத்துக்கு சாஞ்சி உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. சதீஷ் வந்துட்டு, அரசி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர்கிட்ட நம்ம அரசியால் எதுவுமே பேச முடியல, அவர் முகத்தை கூட பார்க்க முடியல. அரசி ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் என்கிட்ட சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இவன் என்ன பிளான் போட்டாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், நம்ம ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்கும், உங்கள் அப்பா அம்மாவை நான் அவமானப்படுத்த மாட்டேன், எனக்கு தெரியும் அரசி, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இவங்க சொல்கிற மாதிரிலாம் அங்கே எதுவுமே நடந்திருக்காதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நடந்திருந்தா அப்படின்னு அரசி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது கோமதிக்கோ வந்து கன்னத்தில் பலார்னு அரைஞ்சிடுறாங்க. எவ்வளோ தன்மையாக பேசிட்டு இருக்காரு இப்படி சொல்றியேன்னு. பின் என்னம்மா அவர் சொல்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க.
அவர் பேசுகிற விதம் இதுக்கு முன்னாடி பேசுனது வேற, இப்போ பேசுறது வேற. அவர் வந்து ஊரில் இருக்கிறவங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கிற அந்த அவமானத்துக்கு பயந்து தான் பேசுகிறாரு மாப்பிள்ளை. அதை வந்து அரசிக்கு புரியல. அவங்களோட சுச்சுவேஷனை மட்டும் யோசிக்கிறாங்க. எல்லாரும் நம்மளை கேவலமாக பார்க்குறாங்களே, நம்ம எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் எல்லாரும் நம்மளை ஒரு குற்றவாளி மாதிரி பார்க்குறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப மன ரீதியாக ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. எதையுமே வந்து அவங்களால வெளிப்படையாக பேச முடியல. அட்லீஸ்ட் குமார் அந்த ஃபோட்டோவை அனுப்பி மிரட்டும் போதே வீட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை இல்லை. அப்போ யாருமே நம்பாத மாதிரியே பேசினாங்க. அதனால பயந்துக்கிட்டு அரசி சொல்லாமல் விட்டாங்க. அதுக்கும் மேலே நம்ம சுகன்யா வேற, என்னாலே நம்ப முடியல, இப்படியெல்லாம் பழகிட்டு நீ இந்த காரியம் பண்ணியிருக்க, இவ்வளோ பெரிய ஆளா நீ, இந்த மாதிரிலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணுமா அப்படின்லாம் கேட்டு அவமானப்படுத்தினாங்க. அதுக்குமே பயந்துட்டாங்க. சுகன்யா சித்தியே, அதாவது சுகன்யா அத்தையே இவ்வளோ பேசிட்டாங்க, கண்டிப்பாக நம்ம விஷயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ப மாட்டாங்க, கூட இருந்து பார்த்தவங்க சுகன்யா அத்தை அப்படின்னு பயந்துட்டாங்க. கடைசி நேரத்தில் சுகன்யாவே அப்படியே பிளேட்டை மாற்றி போட்டாங்க. நான் வேண்டான்னு சொல்லியும் அவள் போனா அப்படிங்கிற மாதிரி, நான் மாட்டிக்க கூடாதுன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சைகையிலே சொல்லிடுறாங்க. வேற என்ன பண்ணுறது, சுகன்யா வந்து அரசி வந்து பல்ல கடிச்சிட்டு தானே நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். இப்போ மாப்பிள்ளை என்ன பேசினாலும் சுகன்யா எதுவுமே பேசுறது, அரசி வந்து எதுவுமே பேசுறதில்ல. சுகன்யா வந்து அவங்க ஈஸியாக எஸ்கேப் ஆயிட்டாங்க. பட் அரசி நல்லா வசமாக அது கொக்கியில் மாட்டின மாதிரி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வீட்டுக்குள்ளே எல்லாரும் வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்க. அவங்க தலையை அந்த தூணுக்கு சாய்ச்சி அழுதவங்க அழுதுகளே தான் அழுதுகிட்டே தான் இருக்காங்க. என்ன சொல்யூஷனே தெரியல, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து நம்ம சரவணன், செந்தில், அப்புறம் கதிர் 3 பேரும் மாப்பிள்ளை கிட்ட பேசுனாங்க. மாப்பிள்ளை, இப்போதைக்கு இந்த கல்யாணம் நடக்காது, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னைக்கா இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது, அவனை போலீஸ் விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு ஏதுன்னு தெரியணும்ல, நாளை பின்ன உங்களுக்கும் அரசிக்கும் சின்ன ஒரு கசப்பு வந்துடக்கூடாது, அதுக்காக தான் இது எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இன்னமும் முகூர்த்த நேரத்துக்கு டைம் இருக்குது, நம்ம இந்த கல்யாணத்தை நடத்தலாம், அப்போ தான் அரசி மேலே வந்து இந்த களங்கம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓடி போனவ ஒரு நைட் ஃபுல்லாக அவள் காதலிச்ச பையன் கூட இருந்திருக்கா, அதையும் தாண்டி இந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு பெருமையாக பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது உமையா வந்து முடியவே முடியாது, இதுக்கு மேலேயும் நாங்கள் வந்து அந்த பொண்ணை கட்ட மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு இந்த உமையா இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, எங்ககிட்ட ஏன் அரசி காதலிச்ச விஷயமும் அதுக்காக தான் அவசர அவசரமாக கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறோங்கிற விஷயமும் எங்ககிட்ட சொல்லாமல் விட்டான் பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கேள்வியும் இருக்குது. எனக்கு இது ஏற்கனவே தெரியும், அரசி என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்றாங்க. அரசி சொல்கிறது இருக்கட்டும், பெரியவங்கன்னு எதுக்கு இருக்கிறது, பெரியவங்க பேசின கல்யாணம் தானே இது, என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, தம்பியாக இருந்தாலும் என்னை ஏமாத்திட்டு இல்லை பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு சதீஷை கூட்டிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. சதீஷ் வந்து அரசிக்கு தைரியம் சொல்லிக்கிட்டே தான் போகிறாரு. இருந்தாலும் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஒருவேளை குமார் நினச்ச மாதிரி குமாரை தான் அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு இவங்க முடிவு எடுத்துருவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.